Hello friends, இன்றைக்கி நம்ம எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் பொருத்தமான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணலாம். அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கிரேவி மாதிரி இருக்கிறனால வெரைட்டி ரைஸுக்கு நல்லாயிருக்கும். Chicken biryani, mutton biryani, tomato rice, எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. சுவையான முட்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சக்கூடிய பாயில்டு எக்கு வந்து பாயில் பண்ணி அப்படியே நைஃப்பில் அப்படியே லைட்டாக கீரல் போட்டிருக்கிறேன் நான். கீரல் போட்டு இந்த போட்டோம்னா சொன்னால் அந்த உப்பு மஞ்சத்தூள் வந்து நல்லா பிடிக்கும். உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் போட்டு நல்லா லைட்டாக கலந்து விட்டுடலாம். சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறம் மாதிரி தெரியுது உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து நைஃப்பில் கீரல் போட்டுக்கலாம், அல்லது வந்து ஃபோர்க்கு வச்சு குத்தி விட்டுக்கலாம். அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி வந்து நம்ம எக்கை ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோ. இப்போ வந்து இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ண போது ரொம்ப நேரம் வச்சா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால் இப்போ எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அதே எண்ணெயில் சோம்பு 1/2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சோம்பு பொரிஞ்சிட்ருக்கும்போது நம்ம 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை நம்ம வந்து இப்போ சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும் இந்த தொக்குக்கு. வெங்காயம் சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதுக்கு நம்ம எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் விட்டுக்கலாம். எண்ணெய் கரெக்டாக இருக்குன்னு நான் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் வந்து எண்ணெய் பத்தலைன்னா இன்னொரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இப்போது கருவேப்பிலை 2 கொத்து, இஞ்சி பூண்டு வந்து நான் கல்லில் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, 1 இன்ச்சுக்கு இஞ்சி, இது ரெண்டுமே கல்லில் இடித்து சேர்த்திட்டா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியை நறுக்கி சேர்த்திருக்கிறேன். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாக வேண்டாம், மீடியம் சைஸாக இருந்தால் 2 பெருசாக இருக்கிறனால நான் ஒன்றே ஒன்று தான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்திக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். அப்போ தான் தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து மசிஞ்சிருச்சு பாருங்கள் தக்காளி.
இப்போ வந்து நம்ம தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக இருந்தால் போதும். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டுமா. இப்போது இந்த மாதிரி திக்கானதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி, அதில் அரை டம்ளர் தண்ணி, நீங்கள் எவ்வளோ இருக்கையோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா தொக்குனால ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நான் வந்து ஒரு அரை டம்ளருக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கிறேன். கலந்து பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போது கரெக்டாக இருக்குது, அதனால் இனி ஊற்ற வேண்டாம், அப்படியே விட்டுட்டேன். அரை டம்ளர் மட்டும் ஊற்றி வைக்கிறேன் நான். ஏன்னா திக்காகணும். நல்லா கொதிச்சுட்ருக்கும்போது நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரை பண்ணி வச்சக்கூடிய எக்கை வந்து அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா கொதித்து வரணும். இந்த டைமில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணும்போது எக்குக்கு வந்து உப்பு சேர்த்தணும். இப்போ மசாலாவுக்கு வந்து உப்பு அதுக்கு அளவாக தனியாக சேர்த்திருக்கிறேன் நான். கலந்து விட்டு உப்பு பார்த்துக்கோங்க. நல்லா திக்காய் வருது பாருங்கள். இன்னும் நல்லா வந்து கொஞ்சம் திக்காய் வரணும். இப்படியே வேணுனாலும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப பக்காவாக இருக்குது. குயிக்காக பண்ணிடலாம் நம்ம இந்த தொக்கு. எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்தி கலந்து விட்டு இறக்குனா சூப்பரான முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. அதனால் இந்த டைமில் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலைகள் தூவி வந்து இறக்கிட்டு ஒரு செர்விங் பவுலுக்கு வந்து நம்ம இந்த தொக்கு வந்து மாற்றிக்கலாம். சூப்பரான முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் Nalini Sundar's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை ஃபீட்பேக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.